ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 28ஆம் நாள் 13/8/2025 புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி மதியம் 1 மணி வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி நட்சத்திரம். திருதி நாம யோகம் பாலவம், பின்பு கௌளவ கரணம். மதியம் 1 மணி வரை சித்த யோகம். மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று புதன்கிழமையும் ரேவதி நட்சத்திரம் கூடிய மாலை வேளையில் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். தேய்பிறை பஞ்சமி திதி அன்று ஸ்ரீ வாராகியம்மன் வழிபாடும் பிரச்சனைகளை தீர்க்கும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் நன்மையான நாளாகும். ரிஷபம் செலவுகள் அதிகரிக்கும். மிதுனம் லாபகரமான நாளாகும். கடகம் போட்டிகள் உருவாகும். சிம்மம் விவேகம் உண்டாகும். கன்னி தடங்கல்கள் ஏற்படக்கூடும். துலாம் அமைதியான நாளாகும். விருச்சிகம் பொறுமை தேவைப்படும். தனுசு அன்பு பாசம் அதிகரிக்கும். மகரம் மகிழ்ச்சியான நாளாகும். கும்பம் வெற்றி பெறுவீர்கள். மீனம் இன்பமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் சகல செல்வங்களும் வெற்றிகளும் மகிழ்ச்சியும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.